மிக பெரிய பலம் பெறக்கூடிய காலமாக மாறப்போவது ரிஷபத்திற்குங்க. ரிஷப ராசிக்கு இந்த காலமானது பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம்தாங்க இது. இது எப்படி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் கடந்த காலங்கள் வேணா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து படிப்படியாக ஒரு மாற்றத்தோடு தான் இப்போ உங்கள் காலகட்டம் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ரிஷபத்திற்கு உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் வலுவாக இருந்து இந்த காலகட்டத்தில் இன்னும் மேலும் பலத்தை சேர்த்து வலுவான காலகட்டமாக மாற்றி கொடுக்குறாருங்க. ஏன்னா எது சப்போர்ட் இல்லைனாலும் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும் அப்படின்னு தான் எல்லா ராசிக்கும் பொதுவான ஒரு கருத்தாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சரியாக இருந்து உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவது என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையின் அடித்தளத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ரிஷபராசிக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு சுப பலனை தருவதாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. சுப பலன் எல்லா விதத்திலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதனால் சுப பலன் பெறக்கூடிய காலகட்டம் தாங்க. மற்ற கிரகங்களை காட்டிலும் இது உங்களுக்கு இன்னும் பலத்தை சேர்க்கக்கூடிய காலகட்டம். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது வருடத்தில் 12 மாதத்தில் 11 மாதங்களுக்கு ஒரு முறை வருஷா வருஷம் வரக்கூடியது தாங்க அந்த பலன். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் 11 மாதங்களுக்கு ஒரு முறை 15லிருந்து 20 நாட்கள் உங்கள் ராசி அதிபதியால் உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய காலகட்டம் வருங்க. அந்த காலகட்டம் இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கிற காலகட்டம். இந்த 15லிருந்து 20 நாட்களுக்குள்ள ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பல மாற்றங்கள் நல்ல பலன்களாக கிடைக்கக்கூடிய அம்சம் கிடைக்கும் பாருங்க. இது ஒரு வழக்கமான ஒன்றாதாங்க இருக்கும். அது உங்களுக்கு உணர முடியாமல் சில காலங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது சந்தோஷத்தை அனுபவித்திருந்தாலும் இப்படித்தான் கிடைச்சிருக்குன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் நல்லாவே உணர ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரிதல் ஏற்படும். ரிஷபராசிக்கு தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. உங்கள் ராசிநாதனும் சப்போர்ட்டு, மற்ற கிரகங்களும் சப்போர்ட்டுன்னும் பொழுது வலுவான வாழ்க்கை உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலம் அற்புதத்தை செய்ய போகுது. அதுக்கப்புறம் பார்க்குறீங்கன்னா இரண்டாவது இடத்தில் குரு பகவானும் சேர்ந்து, அதாவது உங்கள் ராசிநாதனும் குரு பகவானும் சேர்ந்து இன்னும் உங்களுக்கு பலுவை சேர்ப்பாங்க. ஒரு மாதிரி நல்ல ஸ்ட்ரென்த்தாக கிடைக்கக்கூடிய காலகட்டம், மிகப்பெரிய நல்ல பலனாக அமையும் என்பது இந்த காலகட்டம் தாங்க. இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. நல்ல ஒரு நிதர்சனமான காலங்கள் உங்களுக்கு அற்புதத்தை தருகிறது.
அதிலும் இந்த பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கலாம். நீதியை நிலைநாட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால இப்போ இந்த காலகட்டம் இவங்களுக்கு அற்புதத்தை தரக்கூடிய காலகட்டம் தாங்க. அடுத்தாற் போல ரிஷபராசிக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், அதாவது சம்பள உயர்வு இல்லாமல் அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நான் வேலையே வேண்டாங்க, நான் சொந்த முயற்சி பண்ணி சொந்த தொழில் செய்ய போகிறேன்னு அவங்க முடிவு எடுத்தாலும் அந்த தெளிவோடு அவர்கள் செய்தாங்கன்னா அதுலேயும் வெற்றி தான். வேற வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு, விருப்பம் உள்ளவர்களுக்கு அந்த வேலையிலும் இவங்களுக்கு வெற்றி தான். வெளிநாட்டுக்கு போய் நான் வேலை பார்க்கணுங்க, அங்கே நான் வேலை வாய்ப்பு நான் எனக்கு இருக்குமான தாராளமாக உங்களுக்கு வெளியூர் வாய்ப்புகளும் வெளிநாட்டு வாய்ப்புகளும் பலன் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. உங்கள் விருப்பமான வேலையும் விருப்பமான ஏரியாவில், எந்த ஏரியாவில் செய்யணும், எந்த ஊரில் செய்யணும், அது உங்கள் எண்ணம் போல் அந்த ஒரு வேலை உங்களுக்கு சுலபமாக அமைவதற்கான காலகட்டம் இதுதாங்க. அப்படி அந்த பிடித்த வேலையை நீங்கள் செய்யும் பொழுது ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மன நிறைவோடு வாழக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுங்க. ஏன்னா எது ஒன்று நமக்கு பிடித்த மாதிரி ஒன்று நடந்துருச்சுன்னா அதுதானங்க வாழ்க்கையில எல்லாத்த விட பலம் மிக்கது, சந்தோஷம் மிக்கது. அந்த காலகட்டத்திற்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அது எளிமையாக உங்களுக்கான வாய்ப்பை தேடி வரும்பொழுது அது உண்மையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. அதே போல திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டமும் இதுங்க. திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கங்க, ஆனால் எனக்கான வரன் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். ஏன் கிடைக்காது? உண்மையாலும் உங்களுக்கான உங்கள் மனதிற்கு ஏற்ற போல உங்கள் குணத்துக்கு ஏற்ற போல வரன் நிச்சயமாக கிடைக்கும். அது ஆண் ரிஷபமாக இருந்தாலும் பெண் ரிஷபமாக இருந்தாலும் அவர்களுடைய எண்ணம் போல் மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்திற்கு குடும்ப உறவுகள் அனைவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல புதிய உறவுகள் வருவதற்கான காலகட்டமும் இருக்குதுங்க. புதுசாக எனக்கு ஏதாவது உறவுகள் வந்து சேருமானா அந்த மாதிரி தான். இப்போ திருமணம் ஒன்று உண்டாகுதுன்னா அந்த இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்த உறவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் புதிய உறவுகள் நம்மை தேடி வரும் பொழுது நிறைய சொந்த பந்தங்கள் சேரும். அது வந்து நமக்கு பலமா பலகீனமாங்கிறது நீங்கள் செயல்படும் விதமும் மற்றவர்கள் உங்களிடம் செயல்படும் விதத்தில் வச்சு தான் கண்டுபிடிக்கலாம். ஒரு சிலவங்களுக்குலாம் அதெல்லாம் நல்லாவே கிடைச்சிருங்க. ஒரு ஆத்மாத்மான உறவுகள் நம்மிடம் வந்து சேரும் பொழுது நமக்கு பலம் பல மடங்கு இருக்கும். அதுதான் இப்போ ரிஷபத்திற்கு பெரும்பாலானோருக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. புதிய உறவுகள் மூலமாக, புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க.
அதே போல் பண விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக செயல்படலாம். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் கிடைச்சிரும், பயப்பட தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் உற்று நோக்கி நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணணும். அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே அதில் வந்து கொஞ்சம் கான்சியஸாக இருந்து குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கணக்கு பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த விதத்திலும் உங்களுக்கு தோல்வி ஏற்படாதுங்க. ஏன்னா இப்போ பணப்புழக்கமும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்லபடியாக பண்ணும் பொழுது உங்களுக்கு லாபகரமான காலகட்டத்தை எடுத்துக்கிட்டு போவோம். அதே போல் இறைவன் மீது அதீத நம்பிக்கை ஏற்பட்டு கோவில்களுக்கு அதிகமாக செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. ரிஷபத்திற்கு பார்த்தீங்கன்னா புனித யாத்திரை, அதாவது வெளியூர் பயணங்கள் அடிக்கடிக்கு போகிற மாதிரி இருக்கும். அது புனித யாத்திரையாக செல்லக்கூடியவர்கள் பெரும்பாலும் அந்த 50 வயதை தாண்டிய கடந்த ரிஷபராசிக்கு இதெல்லாம் இயல்பாகவே இருக்கும். எங்கேயாவது போகணும் போல தோணும். அதுவே உங்களுக்கே அந்த அமைப்பு ஏற்பட்டுரும். எங்கே போகிறது, ஒரு இடத்துக்கு கோவிலுக்கு போகலாம், இந்த கோவிலுக்கு போகலாம், அந்த கோவிலுக்கு போகலான்ட்டு ஏதோ ஒரு எண்ணங்கள் உங்கள் உள்ளுணர்வுக்குள்ளே பேசி நிச்சயமாக நிறைய இந்த ஆண்டு முழுக்கவே அப்படிதாங்க இருக்குது. உங்களுக்கு நிறைய கோவில்களுக்கு, கோவில் சுற்றுலாக்களுக்கு போகக்கூடிய காலகட்டம் இது அம்சமாக இருக்குது. முடிந்த வரைக்கும் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி போகும் பொழுது உங்கள் மனசு வந்து ஒரு நிலை இல்லாத கஷ்டத்தில் இருந்து வெளியே வரும் பொழுது சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கூட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல எல்லா விதத்திலும் ரிஷபராசிக்கு நல்ல பலன்கள் இருந்தாலும் எல்லா விதத்திலும் நல்லா இருக்குதுங்க. திருமண யோகம் உண்டாகுது. கல்வியிலும் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பீங்க. திருமண யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல உறவுகள் புதிதாக வருபவர்கள் மூலமாக நமக்கு பல விதத்திலும் நன்மை ஏற்படும். நட்பு நல்ல வட்டாரமாக இருக்கும். நட்பு வட்டாரம் நமக்கு உரியவர்களாக இருப்பாங்க. நமக்கு ஆரோக்கியத்தையும் நமக்கு நல்லதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது எல்லாமே இப்போ அமையுது. அப்போ எந்த இடத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தா ஒரு சில பின்னடைவுகள் உங்களுக்கும் இருக்கதாங்க செய்யுது. அந்த இடத்துல நீங்கள் உங்கள் மனதை மட்டும் கொஞ்சம் சரியாக வைத்துக்கிட்டா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடிஞ்சாலும் முடியலனாலும் தவிர்க்க முடியாமல் அதை சிந்திச்சு செயல்படக்கூடிய இடமா தான் இருக்கும். அது எதை மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல செவ்வாய் மாற்றத்தால் இந்த மாதிரியான சில வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லாத செயல்கள் நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, செவ்வாயும் சனியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைகள் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப பிரிவாக இருக்கலாம், திருமணம் பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம், கல்லூரிகளுக்கு ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கிறது, இல்லை வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணங்களுக்காக பிள்ளைகளை பிரியும், சுபமாக பிரியும் யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் கூடயே இருந்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து என்னதான் வந்து நமக்கு வந்து கூட இருந்து நாம் பார்த்து வளர்த்தாலும் அந்த ஒரு திருமணமாகி போகும் பொழுதோ இல்லை வெளிநாட்டு பயணங்களுக்கோ இல்லை நம்ம விட்டு சில ஆண்டுகள் பிரிஞ்சு இருக்க போகிறாங்கன்னும் பொழுது நமக்கு ஒரு வலிகளையும் கஷ்டத்தையும் கொடுக்க தான் செய்யும் மனசு. ஆனால் நீங்கள் தான் ஆறுதல் சொல்லிக்கணும். அப்படி அவங்க போனால் தானே அவங்க வாழ்க்கை பல மடங்கு நல்லபடியாக இருக்கும், முன்னேற்றமாக இருக்கும், அவங்களும் இந்த சமுதாயத்தில் ஒரு மனிதராக இருக்க முடியுன்றதுனால தான் அவங்க அந்த பிரிவு ஒரு சுப பிரிவுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் தயாராகிக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைச்சாலும் சில இடங்களில் உங்களுக்கு பொறாமைப்படக்கூடியவர்கள் உங்கள் கூட இருக்கலாம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மரியாதை, அந்தஸ்து, பணவரவு, செல்வ செழிப்பு எல்லாமே ஏற்பட்டாலும் அது ஏற்படும் பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்களாலேயோ இல்லை ஏதோ ஒரு உறவுகளால் பொறாமை ஏற்பட்டு சில விஷயங்கள் உங்களை பற்றி தவறான தகவல்களாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் உங்களுக்கு சில விஷயங்களால் மனசு சங்கடங்கள் நிச்சயமாக உண்டு. அப்போ மனசுக்குள்ள ஏதோ ஒரு விதத்தில் மனசு ரீதியான பிரச்சனைகள், சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான இந்த காலகட்டம் இருக்குதுங்க. உங்கள் பேரை ஏதோ ஒரு விதத்தில் தப்பாக பயன்படுத்துவாங்க, இல்லை தப்பாக சொல்லி வீண் பழி போடுறது, தேவையில்லாத வம்பு, வீண் விரயம், வீண் வழக்கு, அது போல் சந்திக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். எல்லாம் கிடைத்தாலும் சில கஷ்டங்கள் இருக்க தானே செய்யுது. ரிஷபராசியை பொறுத்த மட்டும் எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள், மிகப்பெரிய நல்ல பலன்களும் நல்ல காலமும் இந்த காலம் உங்களுக்கு தரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. முயற்சி மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா இந்த காலம் முயற்சிக்கு உரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. அதாவது 11வது இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை ஏதோ ஒரு ரூபத்தில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டே தாங்க இருப்பார். நீங்கள் அமைதியாகவே இருந்தாலும் சரி, முயற்சியை பண்ணாலும் சரி, முயற்சி பண்ணாலும் சரி, எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வெற்றி காலமாக இது இருக்கும். முயற்சி பண்ணால் இன்னும் ஒரு மடங்கு வேகமாக கிடைக்கலாம், இல்லைன்னா பெருசாக கிடைக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். அமைதியாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி தான். ஆனால் உங்களுக்கு உரியது, உங்களுக்கானது அப்படின்னு தேடும் பொழுது அது கொஞ்சம் நல்ல விலை உயர்ந்ததாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை போல் உயர்வான ஒரு சிலது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. அதே போல் இது நாள் வரையிலும் எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருந்தாலும் ரிஷபம், சில பிரச்சனைகள் இன்னும் உங்களுக்கு தீர்வு இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. இந்த சட்ட போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, சட்டம் அதாவது கோர்ட்டு கேஸு அப்படின்ட்டு வாதாடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸில் உங்களோட கேஸ் ஏதாவது சொத்து பிரச்சனை அந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தாலும் அது கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. அது நல்ல விதத்தில் உங்களுக்கு உரியதாக ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசிக்கு இது நடந்துட்டு தான் இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு வாதாடிக்கிட்டே இருப்பாங்க, வருஷங்கள் போயிடுச்சு, ஆனால் எனக்கான பலன் கிடைக்கவே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு உரியது உங்களை வந்து அடைஞ்சக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் குடும்ப உறவுகள் வந்து உங்களுடன் வந்து அனுசரித்து போகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குதுங்க.
குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை அனுசரித்து அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவர்கள் உங்களை புரிந்து செயல்படக்கூடிய காலகட்டம் தாங்க இது. கணவன் மனைவி இடையே இதுவரை இருந்து வந்த வாக்குவாதம், பிரச்சனைகள் இதெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா அவங்க நல்ல ஒரு படிப்பில் சிறந்தவர்களாக வருவாங்க. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலையில சிறப்பானவர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த 11வது இடத்து சனி பகவான் உங்கள் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு நல்ல இடத்துல தாங்க வச்சிருக்கு. அது நல்ல ஒரு அமைப்போடு செயல்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. அதன் கூடவே நீங்கள் பயணம் பண்ணி போயிட்டீங்கன்னா இனி எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் அதை வெற்றியோடும் முழு முயற்சியோடும் சரியாக அமைப்பை நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த காலம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நல்ல காலமோ கெட்ட காலமோ அது நமக்கு தேவையில்லை. எதிர்க்க வர்றதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இன்றைய நிலைமை என்னவோ அதை வைத்து அதை சரி பண்ணி கொண்டால் நம்ம எதிர்காலத்தையும் நம்ம சரியாக கொண்டு சென்றுடுவோம்னு ஒரு நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும் தான் ரிஷபத்தையும் நான் கேட்குறேன். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த மட்டிலும் அவர்கள் உரிய செயல்கள் எந்த செயல் செய்தாலும் அது சரியான அமைப்பில் தாங்க இருக்கும். உங்கள் எண்ணத்திற்கேற்றவும் உங்கள் செயலுக்கேற்றவும் உங்கள் வாழ்வாதாரம் மாற்றக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதை முழுமையாக செயல்படுத்தினால் இது உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கான காலம், பொற்காலம்.